ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். செடிகளோட அசுர வளர்ச்சிக்கு காரணமான ஒரு உரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மீன் அமிலத்தை பற்றி நமக்கெல்லாம் தெரியும். இயற்கை விவசாயிகள் அதிகமாக இந்த மீன் அமிலத்தை பயன்படுத்துகிறாங்க. மீன் கழிவுகளோட சம அளவு நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லத்தை கலந்து இருபத்தஞ்சி நாள் நொதிக்க வச்சு மீன் அமிலம் தயாரிக்கப்படுது. அதை செடிகளுக்கு கொடுக்கும்போது மண்ணில் ஏராளமான நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படுது. ஸ்ப்ரே பண்ணும்போது செடிகள் அசுர வளர்ச்சியும் அடையுது, பூச்சி தாக்குதலில் இருந்தும் தப்பிக்குது. இது நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் இந்த மீன் கழிவுகளை மீன் அமிலம் தயாரிக்காமல் நம்ம வேறு ஒரு முறையில் உரம் தயாரித்து நம்ம தக்காளி செடிகளுக்கு கொடுத்தோம். அதை பற்றி நான் வீடியோவும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இந்த மாதிரி நான்வெஜ் உரங்கள் கொடுக்கறதுனால செடி உண்மையிலே அசுர வளர்ச்சி தான் அடையுது. நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற தக்காளி செடிகளை பார்க்குறோம். இந்த தக்காளி செடிகளுக்கு பூ பூக்கிற நேரத்தில் மீன் கழிவுகளை அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே நான் உரமாக கொடுத்தேன். அதை நான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். என் செல்லு ரிப்பேர் ஆகி இப்போ அதை உங்களுக்கு காமிக்க முடியாது. ஆனால் நான் ஒரு ஷார்ட் வீடியோ அந்த நேரத்தில் விட்டுருந்தேன். இப்போ அந்த ஷார்ட் வீடியோவோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இந்த தக்காளி செடியிலேருந்து நம்ம நிறைய அறுவடை எடுத்துட்டோம். நம்ம அறுவடை வீடியோக்களில் கூட இதை நான் காமிச்சிருக்கேன். இந்த அளவுக்கு தொட்டியில் வளர்கிற செடிகள் காய்க்கணுன்னா அதுக்கு அந்த மீன் கழிவு உரம் தான் காரணம். அதை நம்ம ஈஸியாகவே வச்சிடலாம், புழுக்கள் வராது. நான் அதை பற்றி கூட நான் விளக்கமாக நான் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு இந்த நான்வெஜ் உரங்களை பற்றி பேசும்போது என் சின்ன வயசு ஞாபகம் வருது. கிராமத்தில் வந்து எங்கள் வீட்டில் வந்து நிறைய கோழிகள்லாம் வளரும். எந்த கோழியாவது நோய் வந்து செத்து போச்சுன்னா அதை வந்து அப்படியே அப்புறப்படுத்த மாட்டாங்க. எந்த செடிகளுக்கு பக்கத்துலையாவது வேர் பக்கத்தில் புதைச்சி விடுவாங்க. அப்படி விடுறதுனால அந்த செடிகள் வந்து நல்லா வளர்ந்து நிறையாவும் காய்க்கும்னையும் கிராமத்தில் சொல்லுவாங்க. அது எனக்கு இப்போ அடிக்கடி ஞாபகத்துக்கு வருது. நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற தக்காளி செடிகளை பார்க்குறோம். இந்த தக்காளி செடிகள்லாம் பூ பூக்கிற ஸ்டேஜில் இருக்குது. தக்காளி செடியை நடவு பண்ணும்போது மண்கலவை தயாரிக்கும் போதே நம்ம உரங்கள் போட்டிருப்போம். அந்த உரங்கள் செடி வளர்கிற வரைக்கும் போதும். இந்த பூ பூக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம மறுபடியும் உரம் கொடுக்கணும். அப்படி உரம் கொடுக்கும்போது தான் பூக்கள் கொட்டாமல் எல்லாமே பிஞ்சுகளாக மாறும். சத்து குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா செடிக்கு வளர்ச்சியும் நல்லா இருக்காது. இப்போ நம்ம ஒரு நான்வெஜ் உரம் தான் கொடுக்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி மீன் கழிவுகளை சாம்பல் போட்டு மக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த தொட்டி மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு ஒவ்வொரு செடி பக்கத்துலேயும் இந்த மாதிரி சின்னதாக குழி எடுத்துக்கிட்டோம். அதில் இந்த உரத்தை போட்டு நல்லா மண்ணோட மிக்ஸ் பண்ணி விட்டோம். இது கிட்டத்தட்ட ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி நம்ம கொடுத்தோம். இதை பற்றி கூட நம்ம சேனலில் விளக்கமாக வீடியோ கொடுத்தோம். இப்போ ஒவ்வொரு செடிக்கும் தேவையான ரெண்டு கரண்டி அளவு போட்டு இந்த மாதிரி மண்ணோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி விட்டுறோம். உரம் கொடுத்து முடிச்ச அப்புறம் இந்த மாதிரி கரும்பு சக்கையை வச்சு மல்ச்சிங் பண்ணி விட்டோம். மல்ச்சிங் பண்ணி விடுறதுனால தொட்டியில் வந்து ஏராளமான நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படுறதுனால நம்ம போடுற உரத்தோட சத்துக்கள் உடனடியாக செடிகளுக்கு போய் சேரும். இப்போ நம்ம உரம் கொடுத்து ரெண்டு வாரம் ஆகுது. அந்த தக்காளி செடியோட வளர்ச்சியையும் பார்க்க போகிறோம். அந்த வளர்ச்சிக்கு காரணமான உரத்தையும் இப்போ நான் உங்களுக்கு தயாரித்து காட்ட போகிறேன்.
இப்போ நம்ம அந்த தக்காளி செடிகளை தான் பார்க்குறோம். அசுர வளர்ச்சின்னு சொல்லுவாங்களே, அது இதுதான். நான் அடிக்கடி தம்னையில் அசுர வளர்ச்சிக்கு அப்படின்னு அந்த வேடை வைப்பேன். இப்போ பாருங்கள், இப்போ அதை நீங்கள் உண்மையாக பார்க்குறீங்க. இந்த தக்காளி செடிக்கு எவ்வளோ பக்க கிளைகள் வந்திருக்குன்னு பாருங்களேன். பச்சை பசேல்னு இருக்குது. தரையில் நின்னா கூட இவ்வளோ நல்லா வளருமா என்னன்னு தெரில. இதுக்கு காரணம் வந்து நம்ம போட்ட உரமும் மல்ச்சிங் எல்லாம் எல்லாமே பண்ணுனது தான். அதுக்கு அடுத்தாப்புல அந்த தொட்டியோட அளவு எல்லா சூழ்நிலைகளும் சரியாக அமையும் போது தான் ஒரு உரம் வந்து கரெக்டாக வேலை செய்யும். இப்போ நம் நம்ம இந்த செழிப்புக்கு காரணமான அந்த உரத்தை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு வேண்டிய பொருள்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஒரு தட்டில் நிறைய சாம்பல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சாம்பல் இல்லைன்னா மண் கூட எடுத்துக்கலாம் அதுக்கு பதிலாக. இங்கே ஒரு கிண்ணம் நிறையா மீன் கழிவுகள் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக எறாவோட கழிவுகள்லாம் எடுத்துக்கலாம். இங்கே நான் ஒரு பக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கெட்டுக்கு நான் ஓட்டை போடலை. ஓட்டை போட்டோம்னா அதில் அந்த சத்துக்கள் வந்து தண்ணியாக வெளியேறிடும். அதுக்காக தான் ஓட்டை போட வேண்டான்னு சொல்கிறேன். ஓட்டைகள் மூலமாக ஈக்கள் கூட உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எறும்புகளும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓட்டை வந்து தேவையில்லை. ஆனால் நம்ம காய்கறி கழிவுகள் மக்க வச்சோம்னா அதுக்கு ஓட்டை போடணும். இதுக்கு வந்து ஓட்டை வேண்டியதில்லை. இந்த சாம்பலில் போடுறதுனால சாம்பலில் உள்ள சத்துக்களும் அதில் சேருது. இப்போ செடி வளர்ச்சி நீங்களே பார்த்தீங்க எந்த அளவுக்கு நல்லா செடி வளர்ந்துருக்குன்னு. இப்போ எப்படி நம்ம மக்க வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடியில் கொஞ்சம் நிறைய சாம்பல் நம்ம போட்டுக்கிடணும். அப்படி போடுறதுனால அந்த மீன்லேருந்து தண்ணி மாதிரி வெளியேறும் பார்த்தீங்களா, எல்லாத்தையுமே இந்த சாம்பல் உறிஞ்சிரும். அதுக்காக தான் அடியில் கொஞ்சம் நிறைய சாம்பல் போடுறோம். நீங்கள் மண் வச்சு செய்தாலும் இதே முறையில் தான் செய்யணும். மண்ணை கொஞ்சம் அடியில் நிறைய போட்டுக்கிடணும். இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ நம்ம மீன் கழிவுகளை போடலாம். மீன் கழிவுகள் இந்த மாதிரி சின்ன சின்ன மீனில் உள்ள கழிவுகள் சீக்கிரமே மக்கிரும். பெரிய பெரிய பீசஸாக இருந்தால் மக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நம்ம இந்த மாதிரி க உரம் தயாரித்து வச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் நீங்கள் கழித்து நீங்கள் திறக்கலாம். அதுக்கு இடையில நீங்கள் திறந்தே பார்க்க வேண்டாம், திறந்து பார்க்க வேண்டாம். ஒன்றரை மாதம் கழித்து எடுத்து ஸ்ட்ரைட்டாக செடிக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கழிவுகள் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த சாம்பலை போட்டு அதோட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். அப்படி போடுறதுனால எந்த பேட் ஸ்மெல்லும் வராது, சாம்பலோடு சேர்ந்து அப்படியே மக்கிரும். நான் இந்த மாதிரி சாம்பல் வச்சு ஃபஸ்ட் டைம் தயாரிச்சிருக்கேன். உரம் செஞ்சு காமிச்சேன்ல, அதுதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் இதுக்கு முன்னாடி மண் வச்சு நிறைய தடவை நான் தயாரிச்சிருக்கேன். இந்த சாம்பல் வச்சு தயாரித்து நல்லா இருக்குன்னு தான் நான் உங்களுக்கு அதை வீடியோவாக செஞ்சு காமிக்கேன். இப்போ எல்லா கழிவுகளையும் போட்டுக்கிட்டோம். இடையில இடையில சாம்பல் போட்டு அதை நம்ம மிக்ஸ் பண்ணணும். மொத்தமாக கழிவுகளையும் போட்டு சாம்பல் போட்டு ஒரு பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி கூட அள்ளி வைக்கலாம். இந் இந்த மாதிரியும் நம்ம போடலாம்.
அதே மாதிரி மேலேயும் சாம்பல் நிறைய போடணும். கிட்டத்தட்ட ஒரு விரல் உயரத்துக்கு சாம்பல் மட்டும் நிற்கிற மாதிரி நம்ம மேலே போடணும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நம்ம விட்டுட்டோம், கலந்து விட்டுட்டோம். இனிமேல் வந்து வெறும் சாம்பலை ஒரு விரல் அளவுக்கு நம்ம மேலே நிரப்பணும். அந்த சாம்பல் பத்தலைங்கிறதுனால நான் மேற்கொண்ட கொஞ்சம் சாம்பல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிமேல் போடுற சாம்பலை மிக்ஸ் பண்ணாமல் நம்ம மேலே தான் போட்டு விடணும். அப்படி மேலே போட்டு விட்டால் தான் அந்த ஈக்கள்லாம் வந்து முட்டை வ வைக்காமல் இருக்கும். மேலே வந்து சாம்பல் அப்படியே ட்ரையாக நிற்கும். கிட்டத்தட்ட ஒரு விரல் உயரத்துக்கு நீங்கள் சாம்பல் மட்டும் நிரப்பணும். உங்கள்கிட்ட சாம்பல் கம்மியாக இருந்ததுன்னா கூட மண்ணும் சாம்பலும் கலந்துக்கலாம். தனி மண்ணை வச்சும் செய்யலாம். இயற்கை உரங்களை எப்படி வேணாலும் மக்க வைக்கலாம். எப்படி மக்க வச்சு கொடுத்தாலும் செடிகள் நல்லா வளரும். இதை வந்து வெயிலில் வைக்கக்கூடாது, நம்ம கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல தான் வைக்கணும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மழை தண்ணிலாம் படக்கூடாது. மழை தண்ணி பட்டுச்சுன்னா அந்த தண்ணி அப்படியே தேங்கி நின்றோம். ஓரளவு பூனைகள் நாய்கள்லாம் வராமல் இருக்கிற மாதிரி ஒரு இடமா பார்த்து பாதுகாப்பாக வைங்க. இந்த மாதிரி நம்ம மேலே நிரப்பிக்கிட்டோம். இனிமேல் அப்படியே ஒன்றரை மாதம் விட்டுற வேண்டியதுதான். இந்த உரத்தை நம்ம நேற்று மத்தியானம் செஞ்சு வச்சோம். இப்போ கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நான் திறக்கிறேன். இதில் எந்த பேட் ஸ்மெல்லும் இல்லை. நான் முகத்தை பக்கத்தில் தான் வச்சுருக்கேன். அந்த மீனில் உள்ள ஈரம் வந்து மேலே அப்படியே கசிஞ்சு நிற்கி பார்த்தீங்களா? இந்த மீனில் உள்ள ஈரத்தெல்லாம் சாம்பல் உறிஞ்சி எடுத்துரும். நம்ம மறந்து கூட தண்ணி தெளிச்சிடக்கூடாது. இப்போ நம்ம காய்கறி கழிவுகள்லாம் மக்க வைக்கும்போது தண்ணி தெளிப்போம் பார்த்தீங்களா? இதுக்கு வந்து தண்ணி தெளிக்கவே கூடாது. இந்த டப்பா வந்து நிழல் பாங்கான இடத்துல தான் வைக்கணும். உரம் ரெடி ஆகிற வரைக்கும் நீங்கள் கலந்தே பார்க்கக்கூடாது. கிண்டி பார்க்கலாம் உரம் எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்குன்னு. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் இந்த உரத்தையே நம்ம மறந்துடணும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். உரம் ரெடி ஆகின பிறகு கூட இந்த உரத்தை நீங்கள் வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலில் தான் வைக்கணும். ரெடி ஆகின பிறகு கூட நீங்கள் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். அந்த ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணோன்னா நுண்ணுயிர்கள் வந்து நல்லா இருக்கும். நான் சொன்ன மாதிரி இதே முறையில் நீங்கள் ரெடி பண்ணி செடிக்கு கொடுங்க. இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.